இப்போ ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மனிதர்களை சார்ந்து தானே கணிக்கப்படுது. மனிதர்களை தாண்டி இயற்கையில இருக்கிற விஷயங்களை வந்து ஜோதிடத்துல எப்படி கணிக்கப்படுது?
Mundane Astrology அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த முண்டேன் அஸ்ட்ராலஜின்ற கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முழுமை அடையலை. நமக்கு வந்து சில சில துணுக்குகள், சில சில ஆராய்ச்சி கட்டுரைகள் தான் கிடைக்கும். அது மூலமாக நம்ம பார்க்கும்போது பூமி எந்த நிலவரத்தில் இருக்கும்,
இது வந்து பஞ்சாங்க ரிலேட்டடா இருக்குமா இல்லை எப்படி சார்? இது பஞ்சாங்கத்துலயும் இதே மாதிரி விஷயம் தான் இருக்கு.
தனி மனிதனுக்கு பொருந்தக்கூடிய கிரக சேர்க்கைகள் இந்த உலகத்துக்கும் பொருந்தும். அதை சரியாக உட்காந்து கணிச்சு நிறைய ரிசர்ச்கள் நடந்தது அப்படின்னா அதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கொண்டு வரலாம்.
இயற்கை சீற்றமோ இல்லை பேரிடரோ இந்த மாதிரி நெகட்டிவ் சார்ந்த விஷயத்துக்கு மட்டும்தானா, இல்லை பாசிட்டிவ் சைடு ஏதாவது இருக்கா சார்?
நெகட்டிவ் இருந்தால் தான் ஒரு பாசிட்டிவ் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு பஞ்சத்துக்குள்ளே போக போகிறோம்னா என்ன பண்ணுவோம், அடுத்த வருஷம் அபரிவிதமாக உற்பத்தி பண்ணுவோம். அது பாசிட்டிவ் தானே.
ஸோ இதுவுமே வந்து கிரகங்கள் ஓரியன்டாக இல்லை ஜாதகம் ஓரியன்டாக இருக்குங்கும் போது அதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்ம தான் வந்து பார்த்து பண்ணிக்கணும்.
Mundane Astrology மூலமாக பூமிக்கு என்ன நடக்குதுன்றதை அது இன்னும் பல ஆராய்ச்சிகள் பண்ணும்போது அதை நம்ம சரியாக சொல்ல முடியும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் மணிகண்ட பிரகாஷ் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோமணி. Astro Tamizha சேனல் மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
சார், நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மனிதர்களை சார்ந்து தானே கணிக்கப்படுது. ஆனால் இயற்கை சார்ந்துமே வந்து நிறைய கணிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃப்ளைட் கிராஷாக இருக்கட்டும், இல்லை நிறைய விபத்துகளோ, இல்லை சுனாமி மாதிரியான இயற்கை பேரிடர், இந்த மாதிரி நிறைய வந்து கணிச்சிட்டு இருக்காங்க. வார் அந்த மாதிரி எல்லாம் நிறையமே கணிக்கிறாங்க. ஸோ மனிதர்களை தாண்டி இயற்கையில் இருக்கிற விஷயங்களை வந்து ஜோதிடத்தில் எப்படி கணிக்கப்படுது? இதற்குன்னு தனியாக ஏதாச்சும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா? இதை எப்படி நீங்கள் சொல்வீங்க?
நல்ல கேள்வி தான். அதாவது மனிதர்களுக்கான ஜோதிடம் வந்து முழுமையாக முற்று பெற்றுச்சு, கிட்டத்தட்ட முற்று பெற்றுச்சு. சூடோ சயின்ஸ்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாலுமே கிட்டத்தட்ட நாங்கள் வந்து பலாயிரக்கணக்கான ஜாதகங்களை பார்க்கும் பொழுது சாராம்சம் மாறவே இல்லை. அந்த ஜாதகத்தில் என்ன இருக்கோ அவர் அப்படியே தான் இருக்கிறார். அதில் வந்து மாற்று கருத்து எதுவுமே இல்லை. ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் நம்ம வந்து கணிக்கிறதுக்கு சில நேரங்களில் ப்ராப்ளம் வருதே ஒழிய மித்தபடி ஜாதகம் முழுசாக முற்று பெற்றுச்சு. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பூமியில் என்ன நடக்க போகுது, இந்த நிகழ்வு நடக்க போகுது அப்படின்றதுக்கு வந்து Mundane Astrology அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த முண்டேன் அஸ்ட்ராலஜின்ற கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முழுமை அடையலை.
ஓகே.
நமக்கு வந்து சில சில துணுக்குகள், சில சில ஆராய்ச்சி கட்டுரைகள் தான் கிடைக்கும். அது மூலமாக நம்ம பார்க்கும்போது பூமி எந்த நிலவரத்தில் இருக்கும், அதாவது என்னதான் இருந்தாலுமே பூமியோட சாராம்சம் மாறிக்கிட்டே தான் இருக்குது. நமக்கே தெரியும், சின்ன பிள்ளையில நம்ம பார்த்த பூமி அப்படி இல்லை. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த பூமி இப்போ இல்லை. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கூட நம்ம உட்காந்து இப்படி கேமராவில் அமெரிக்காவில் இருக்கிற பேசுவோம் நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம்.
ம்
அது எல்லா எல்லாத்துலேயுமே ஒரு ஃபோன் பண்ணால் ஆர்டர், வீட்டுக்கு சாப்பாடு வருது, நான் ரெண்டு நாலு பட்டன் அமுக்குனா வீட்டுக்கு சாப்பாடு கையில் வந்து சாப்பிட்லான்றதெல்லாம் நம்ம நினச்சே பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அதுலேருந்து முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு நம்ம எடுத்துக்கிற விஷயம் என்னென்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். முண்டேன் அஸ்ட்ராலஜியில் என்ன தெரிய வருது அப்படின்னா, இப்போ ராகுவோட யுகம் நடந்துக்கிட்டு இருக்குது பூமிக்கு. ஸோ ராகுவோட விஷயம் உங்களுக்கு தெரியும். ராகுன்றது ஒரு பிரம்மாண்டம், ஒரு ஒரு நினச்சி பார்க்க முடியாத விஷயத்தை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த நினச்சி பார்க்க முடியாத சேஞ்ச் தான் இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக நம்ம உலகத்தில் நடந்திருக்கு. அந்த மொபைல்ன்ற ஒரு விஷயம் வந்ததுலேருந்து இன்டர்நெட்னு ஒரு விஷயம் வந்தது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுது. எல்லாமே ஒரு செகண்டில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே பயங்கரமாக மாறி இருக்குது. ஸோ இப்போ ராகுவோட இதுன்னு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இதே அப்போது இது வந்து சரியா அப்படின்ற செக் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் பின்னாடி போனோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ராகுக்கு முன்னாடி என்ன மனுஷனுக்கு என்ன தசை வரும் அப்படின்னா செவ்வாய் தசை வந்திருக்கும். ஸோ பூமிக்கு செவ்வாய் தசை நடந்துட்டு இருக்கும்போது தான் அனைத்து உலக போர்களுமே நடந்தது. செவ்வாய் வந்து ஒரு போர் கிரகம். போர் கிரகம்ன்றப்போ அந்த செவ்வாயோட பீரியடில் தான் எல்லா விதமான போர்களுமே நடந்து முடிஞ்சுது. இப்பயுமே போர் நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஸோ செவ்வாய்க்கு முன்னாடி நடந்திருக்கக்கூடிய சந்திரன் பீரியடில் ஒரு பெண் தான் அந்த உலகத்தை ஆட்சி பண்ணியிருக்கணுன்ற அமைப்பில் இங்கிலாந்து மகாராணியோட கையில் தான் அந்த உலகமே இருந்தது. உலகம் சூரியனே மறையாத நாடுன்ற பேர் வாங்கி வச்சிருந்தாங்க பிரிட்டன். அதுக்கு தலை அதுக்கு தலைமை யாராக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி சூரியன். சூரியன்னா என்ன? ராஜா, ராஜாக்கள். அந்த காலத்தில் ராஜாக்கள் தெருவுக்கு நாலு ராஜாக்கள் இருப்பாங்க, அங்கங்கே ராஜாக்கள் இருப்பாங்க, சோழர்கள், சேரர்கள், அது இதுன்னு ஏகப்பட்ட ராஜாக்கள், ராஜாக்களோட சண்டைகள்லாம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி சுக்கிரன். அதுக்கு முன்னாடிலாம் போய் பாருங்கள், தங்கம் கடந்தது, ஆபரணம் கடந்தது, அப்படி கடந்தது, வாழ்க்கை என்ஜாய் பண்ணாங்கன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். போய் பார்க்கல, பட் படிச்சிருக்கிறோம்.
ம்
ராஜாக்கள் வரைக்கும் நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி பூமியில் அப்படி கொட்டி கடந்தது, சந்தனம் ஓடிச்சு, தேன் ஓடிச்சுன்னாங்க. மேபி நடந்திருக்கலாம், சுக்கிரன் நடந்ததுனால நடந்திருக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதையே செக் பண்ணுவோம். அடுத்து வரப்போகிறத நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா இப்போ ராகு நடக்கிறதுனால இந்த பிரம்மாண்டம்னு சொல்லிட்டோம்.
ம்
அப்போ குருவை நோக்கி போகுது. அடுத்து குரு அப்படின்றது எதை சொல்ல வருது அப்படின்னா ட்ரெடிஷ்னல் பிளானட்டு, வேதம். எல்லாருமே நார்மலாக திரும்ப பழைய நிலைமைக்கு போங்க, இப்போ தான் வந்துட்டோம், கைக்குத்தல் அரிசிக்கு போங்க, அதான் நல்லதுன்றாங்க. ஜீனியை தூக்கி போட்டு பழையபடி பனங்கருப்படி நாட்டு சர்க்கரைக்கு மாறுங்கன்றாங்க. எல்லாருமே வந்து பழைய கல்வி முறை தான் நல்லா இருக்குது, வேதத்தில் போய் ஆசிரியர்களுக்கு பணிவிடை செஞ்சு தான் கற்றுக்கணுன்றாங்க. அது மாதிரி பழமையை நோக்கி அந்த வேதத்தை நோக்கி நம்ம திரும்பிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதை நோக்கி திரும்பிட்டு போவோம். அது இதில் அடுத்து சனி, அந்த மாதிரி ஒரு ஒன்று மாறிட்டே இருக்கும். ஸோ Mundane Astrology மூலமாக பூமிக்கு என்ன நடக்குதுன்றதை அது இன்னும் பல ஆராய்ச்சிகள் பண்ணும்போது அதை நம்ம சரியாக சொல்ல முடியும்.
ஓகே. இப்போ ஒரு பூமிக்கு அழிவு அப்படின்னு சொல்லி ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாம் வந்து டாக் போயிட்டு இருந்தது. நீங்க சொல்ற மாதிரி கிரகங்களுக்குரிய விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கும் பொழுது இந்த அழிவுங்கிறதுமே வந்து எதை குறிக்குது சார்?
பூமி அழியலை. நமக்கு தெரிஞ்ச ஒரு நாலரை நாலரை லட்சம் வருஷங்களாக பூமி அழியலை. அழிவு அப்படின்னு சொல்ல முடியாது, பேரழிவுகள் நடக்குது, நடக்க தான் செய்யுது. சுனாமி வருது, அந்த மாதிரி விஷயங்கள் வருது. இப்போவே நீங்கள் போய் ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடு பொழந்துக்கிட்டு இருக்குது, ரெண்டாக பொழக்குது பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. அது பொழக்காது, நீர் வந்து உள்ளே வந்து அது தனி கான்டினென்ட்டாக மாறப்போகுது. இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா மனிதன் எப்படி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கிறானோ, நம்ம என்ன சொல்கிறோம், பூமி வந்து சூரியனை சுற்றி வருது, சூரியனை வந்து எல்லா கிரகங்களும் சுற்றி வருதுன்னு சொல்கிறோம். ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா முண்டேன் அஸ்ட்ராலஜியோட கான்செப்ட் என்ன, சூரியன் மொத்த தொகுதியாக இந்த யூனிவர்ஸே சேர்ந்து மொத்தமாக எதையோ சுற்றின்னு ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அதுவுமே இடத்த மாற்றிக்கிட்டே இருக்கும்போது அதுலேயுமே மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற அமைப்பில் தான் இந்த அமைப்புகள் இருக்குது.
ம் ம்
ஸோ இதை வச்சு தான் அதில் வந்து இன்னும் கொஞ்சம் முழுமை அடையலைன்னு தான் சொல்லலாம். நம்ம இப்போதைக்கு என்ன பண்ணுறோம்னா, மனிதனுக்கு கிரகங்கள் என்ன பண்ணுது, அதோட சேர்க்கைகளை அதோட பயிற்சிகளை வச்சு பூமிக்கு அந்த மாதிரி நடக்குன்ற விஷயத்த சொல்கிறோம். ஒன்றுமே இல்லை. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ராகுவும் சனியும் கும்பத்தில் சந்திக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்தது. ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக ராகு சனி சேர்க்கைன்றது வந்து ஒரு விதமான ஒரு விஷயங்களை ஏற்படுத்தும்னு சொல்லி தான் நம்ம ஃப்ளைட் கிராஷு ஏதோ ஒரு அடக்கம், அந்த ஈரான் வாரு எல்லாமே அந்த அந்த நோக்கி அந்த ஒரு நாலஞ்சு டிகிரிகளுக்குள்ளே தான், ராகுவும் சனியும் சேர்ந்துருக்க அந்த நாலஞ்சு டிகிரிக்குள்ளே தான் அந்த விஷயங்கள்லாம் நடந்தது. ஸோ இது நடக்கும்னு சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு இந்த மாதிரி நல்ல கிரகங்கள்லாம் சேரும்போது ஏதோ ஒன்று நடக்கும்னு சொல்லுவோம். தலாய் லாமா படுது, தலாய் லாமா எடுக்க போகிறாங்க, கேதுவோட சேரும்போது அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் நடக்கும்போது பூமியில் அதோட தாக்கம் இருக்குதுன்ற வச்சு ஸோ முண்டேன் அஸ்ட்ராலஜின்றது ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் பார்க்கணுன்ற அமைப்பில் தான் போயிட்டு இருக்குது. இது மூலமாக இன்னும் தெள்ள தெளிவாக சொல்ல முடியல, இந்த நேரத்தில் இந்த டைம் நடக்க போகுதுன்னு நம்மளால் சொல்ல முடியல. பட் ஏதோ நடக்க போகுது அப்படின்றத நம்மளால் முன்னெச்சரிக்கை கொடுக்க முடியும்.
ஓகே, இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரியே இந்த கிரக சேர்க்கை வச்சு தான் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சனி பெயர்ச்சி எல்லாம் நடந்தது இல்லைங்களா, அதில் வந்து கிரக சேர்க்கையினால தான் இத்தனை பேரழிவுகள் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது வந்து கிரகங்களோட சேர்க்கையினால. ஆனால் நீங்கள் வந்து தனித்தனியாக ஒரு ஒரு கிரகத்தோட பீரியட் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்களே, ஸோ அதில் வந்து தெளிவான ஐ மீன் prediction எடுக்க முடியுமா, இல்லை இந்த கிரக சேர்க்கையில் வந்து த தெளிவான prediction எடுக்க முடியுமா?
ரொம்ப அக்யூரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரக சேர்க்கைகளை வச்சு தான் எடுக்க முடியும். ஏன்னா இது வந்து டேரெக்டாக நம்ம இம்பாக்ட் பண்ணும். அதாவது மொத்தமாக வெதர் கிளைமேட்னு சொல்லுவோம் தமிழ். வெதர்னா அப்படின்னா மொத்தமாகவே அந்த இன்னைக்கு எப்படி இருக்குது வெதர்ன்றது, இன்னைக்கு இன்னைக்கு வெயில் அடிக்குது, இன்னைக்கு மழை பெய்யுது, அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் அந்த மாதிரி விஷயங்கள் தான் இன்னைக்கு நடக்குது. வெதர் is equal to இந்த கிரக சேர்க்கைகள், கிரக மாற்றங்கள் வச்சுக்கலாம். கிளைமேட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே இந்த ஊர்னா இவ்வளோ தான் இருக்கும், இத்தனை டிகிரிலேருந்து இத்தனை டிகிரிக்குள்ள தான் இருக்கும். அது மாதிரி பூமி அப்படின்னா இந்த நேரத்தில் இப்படி தான் இருந்து இப்படி தான் இருக்குன்ற மாதிரி சொல்லக்கூடியது தான் இந்த கிரக சேர்க்கைகளுக்கும் அந்த முண்டேன் அஸ்ட்ராலஜிக்கும் வித்தியாசம். முண்டேன் அஸ்ட்ராலஜி வாஸ்ட்டு, ஆனால் வந்து இது பொதுவாக சொல்லுது.
ம் ம்
இந்த பீரியடில் ஒருத்தனுக்கு ராகு திசை நடக்கும்போது இப்படி தான் இருப்பான், குரு திசை நடக்கும்போது இப்படி தான் நடப்பான மாதிரி பூமியில் மொத்த மக்களோட சிந்தனைகளும் அதே மாதிரி தான் மாறுது. அந்த ராகுன்றது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம், ஒரு எல்லாத்தையும் கை கைக்குள்ளே கொண்டு வரணும். அந்த மொபைல் ஃபோன்ன்றது ராகுவோட அம்சம் தான். முழுக்க முழுக்க கெட்டு போகிறதும் நடக்குது, நல்ல பெரிய விஷயங்களையும் பண்ணி கொடுக்குது. கையிலே வந்து ராக்கெட் லான்ச் பண்ணுறாங்க, அதே நேரத்தில் கெட்ட விஷயங்களும் நடக்க தான் செய்யுது. அது ராகுவை பொறுத்து இருக்குது. ஸோ அது மாதிரி ராகுவோட புத்தி நடக்குது. ஸோ இது திரும்ப போகுது, நமக்கு தான் வந்துருச்சு, அடுத்து குரு வந்துருச்சு அப்படின்னா அப்படியே மக்கள் வந்து திரும்ப பழைய விஷயங்கள் நோக்கி ஓடுவாங்க. வித்தியாசம்னு பார்த்தோம்னா அதான் சொல்லிட்டேன், இந்த கிளைமேட் வெதர்ன்ற கான்செப்டை வச்சு உங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லிட்டேன். அது வந்து ஆன் the Hola மக்களோட திங்கிங் அந்த மாதிரி தான் இருக்கும். இது சடன் இம்பாக்ட் எல்லாமே இந்த கிரகச்சேர்க்கைகளை வச்சு தான் இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், அதை சொல்லிட்டேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா தீ விபத்துகள் எப்போ வரும்னா செவ்வாய் சனி சேரும்போது தீ விபத்துகள், செவ்வாய் ராகு சேரும்போது தீ விபத்து, தீ மூலமாக பிரச்சனைகள், நிலநடுக்கங்கள் அந்த மாதிரி வரும். சந்திரன் ரொம்ப பாதிக்கப்படுறார், ராகுவால் பாதிக்கப்படுறோம், அது அப்பப்போ பாதிக்கப்பட்டு தான் இருப்பார். சந்திரன் வந்து அந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்காது. பட் சந்திரன் சுக்கிரன் இந்த மாதிரி நீர் கிரகங்கள்லாம் பாதிக்கப்படும் போது பூமி நிலத்தடியில் அந்த தண்ணி மூலமாக அழிவுகள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். ஸோ அந்த ராகு கேது அந்த அது பிளானட்டே நம்ம சொல்ல முடியாது, அது ஒரு விதமான கான்செப்ட் சயின்ஸில். அது மூலமாக ஏற்படுறது தான் இம்பாக்ட் தான் பயங்கரமாக இருக்குது.
ஓகே சார், இப்போ நிறைய பேர் வந்து இந்த வருஷமே நிறைய அழிவுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஏதாச்சும் ரிசர்ச் பண்ணி வச்சிருக்கீங்களா, இந்த ஆண்டு வந்து என்ன நடக்க போகுது, இல்லை அடுத்த ஆண்டு இந்த வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஏதாவது ரிசர்ச் இருக்கா?
இந்த ஆண்டுகள் வந்து நம்ம எதிர்பார்த்த ஒன்றே ஒன்று தான், சனி ராகு சேர்றது தான். இப்போ அங்கேயே செவ்வாய் வருவார். அதாவது ஒரு டக்கு டக்கு டக்குன்னு அந்த ஒரு ஒரு செவ்வான்றது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு இதையும் கடந்து போயிடுறாரு. எப்பப்பெல்லாம் அந்த செவ்வாய் சனி ராகு சேருதோ அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல ஒன்று நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அது வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. அது எங்கே அப்படின்றத நம்மளால் இன்னும் ப்ரெடிக்ட் பண்ண முடியல.
அதுக்கே என்ன பண்ணுறாங்கன்னா பூமியை நாலு கூறா போட்டு இந்தியான்றது மகரமாக இருக்கலாம், இந்தியான்றது கும்பமாக இருக்கலாம், சீனான்றது மகரமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்னா முழுமை அடையலை. நம்மளும் அதை ப படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். நமக்கு ஒரு ஃபிக்ஸடாக அது வந்து கரெக்டாக ஆயிடுச்சுன்னு சொன்னால் மட்டும் தான் நம்ம வெளியே சொல்ல முடியும். நம்மளும் ஏதோ காம்பினேஷன்ஸ் போட்டு ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறோம். பட் இப்போதைக்குமே எப்போல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ ஜாதகத்தில் அந்த உங்களுக்கு காலண்டர்லேயே பார்த்தா தெரியும், எப்போயாவது ராகு சனி செவ்வாய் சேர்ந்ததுன்னா அப்போ நீங்களே எதுவுமே நல்ல விஷயங்களை ஏதோ ஒரு விஷயத்தை பெருசாக இது எடுக்காதீங்க. நிறைய பேர் காசை விடுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த நேரத்தில் நிறைய ஆக்சிடென்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த நேரத்தில் நடக்குது. அந்த நேரத்தில் நம்ம சாமி கும்பிட்டுக்க வேண்டியதான்.
இப்போ ஜோதிடத்துல வந்து தனி நபருக்கு பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா? இப்போ நீங்க சொல்ற இந்த Mundane Astrology இதெல்லாமே வந்து உலகத்துல என்ன நடக்க போகுதோ அதை வந்து கணிச்சு சொல்றதா நீங்க வந்து சொல்றீங்க. ஸோ இதையுமே வந்து நம்ம தனிநபர் கணிப்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்க முடியுமா, இல்லை வெறும் இயற்கை சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் கணிக்க முடியுமா?
தமிழ் வருடங்கள்லாம் பார்க்குறோம். தமிழ் வருடங்கள்லாம் ஒரு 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 வருடத்துக்கு ஒரு பாட்டு இருக்கும். இந்த மாதிரி இந்த வருடம், இப்போ புராதன வருடம், அந்த வருடம் பேர்கள் நிறையா இருக்கும் தமிழ் வருடங்களுக்கு. இந்த வருடத்துக்கு ஒரு வெண்பா எழுதியிருப்பாங்க. இந்த வெண்பாவில் வந்து நல்லா மழை பெய்யும், நல்லா எழுதுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன கணிச்சிருக்காங்கன்னா அதை ஒரு பன்னெண்டு வ வருடமாக பிரித்து, அதே Mundane Astrology தான். முண்டைன் அஸ்ட்ராலஜியில் கோரே அங்கே தமிழ் வருடங்களாக தான் இருக்குது. இப்படி பிரித்து இந்தந்த வருடங்கள் வரும்போது இதெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. இந்த வெண்பா இப்படி தான் இருந்திருக்கு இந்த வருடம்ன்றப்போ. ஸோ அப்போ பூமி இந்த நிலத்துல இந்த இடத்துல இருக்கும்போது இந்த வட்டம் நல்லா மழை பெய்யும், இந்த வட்டம் நல்லா மழை பெய்யாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்றப்போ தமிழ் வருடங்கள் இத்தனை இருக்குது. அத்தனை வருடங்களையும் அந்த வெண்பாக்கள் ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது. இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்கும் அப்படின்ற விஷயங்களை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
இதுதான் அந்த முண்டைன் அஸ்ட்ராலஜியோட அந்த கோர் அங்கே இருக்குது. அவங்க ஏதோ தெரிஞ்சிருக்குது, அவங்க ஏதோ சம்திங் தெரிஞ்சிருக்குது. இது இன்னும் தூசி தட்டி நம்ம எடுக்கும்போது அந்த விஷயங்கள் தெரிய வரும். ஸோ அந்த அதுதான் அந்த அஸ்ட்ராலஜி. இந்த வருஷமாக இருந்து பூமியோட பொசிஷன் இங்கே இருக்கும், இந்த இடத்துல இருக்கும்போது மழை குறைய வாய்ப்பு இருக்குது, மழை அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வெண்பாக்களை படித்து அதுக்கப்புறம் இப்போ இருக்கக்கூடிய அந்த கிரக சேர்க்கைகளை படிச்சுக்கிட்டு இந்த வட்டம் நான் பொண்ணு இது போட போகிறேன், ஏதோ ஒரு நெல்லோ விதைக்க போகிறேன்னு ஒரு பெரிய விவசாயி ஒரு ஐம்பது ஏக்கர் ஒரு ஏக்கர்னா விதைச்சு போகிறார், ஐம்பது ஏக்கரில் விதைக்க போகிறாருன்னு நினச்சாருன்னா அது வெண்பாக்களையும் அதுக்கப்புறம் கிரக சேர்க்கைகளையும் கணிச்சிக்கிட்டு பண்ணலாமா பண்ண வேண்டாமா, இல்லை பெருசாக எடுக்க போகிறேன், காற்று அடிக்கும் இந்த வட்டம் ரொம்ப அதிக போகுது அப்படின்னா அப்போ வேறு ஏதாவது காற்று சம்மந்தப்பட்ட தொழில்கள் இல்லை லாஜிஸ்டிக்ஸ் ஏதாவது பண்ணலாமா, அதுக்கு ஆப்போசிட்டாக கொண்டு போனாலும் பெட்ரோல் விலையும் அந்த மாதிரியான விஷயங்களா இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கணிக்கிறாங்க. நம்ம நினச்சிக்கிறோம் கணிக்கிறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கணிக்கிறதுக்கு ஒரு ஆட்கள் உட்காந்துருக்காங்க. அதே ஒரு வேலையாக ஒரு வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா கட்சிகளும் பார்த்துட்டேன். நீங்களே பார்க்குறீங்களே, ஒரு இதை ஒரு ஒரு நாமினேஷன் ஃபைல் பண்ணுறாங்கன்னா ஒரு நாளைக்கு மட்டும் தொண்ணூறு பர்சன்டேஜ் அப்ளிகேஷன் அந்த நாளில் தான் ஃபைல் ஆயிருக்கும். மீதி பத்து பர்சன்டேஜ் மேலே நாள். ஏன்னா அந்த எல்லாரும் குறித்து கொடுத்துருவாங்க, இந்த நாள் இந்த நேரம் இந்த நேரம் நல்லா இருக்குன்றதை பொறுத்து குறித்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் இந்த Mundane Astrology ஆகட்டும் கிரக சேர்க்கைகள் ஆகட்டும் மனிதனுக்கு உதவுவது போல் உலகத்துக்குமே உதவத்தான் செய்யுது.
இது வந்து பஞ்சாங்க ரிலேட்டடாக இருக்குமா இல்லை எப்படி சார்? இது பஞ்சாங்கத்துலேயும் இதே மாதிரி விஷயம் தான் இருக்குது. ஸோ இது வந்து பஞ்சாங்க ரிலேட்டடாக இருக்குமா இல்லை எப்படி இது தனித்துவமாக இருக்குமா சார்?
அந்த வருடங்கள் இப்படி தான் இருக்குன்ற எதை வச்சு அவங்களால கணிச்சிருக்க முடியும்? என்ன மாறி இருக்கும்? மிஞ்சி மிஞ்சி போனால் கிரக சேர்க்கைகள்லாம் மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. வேறு எதுவுமே அங்கே கான்செப்டே இல்லையே. பூமி அது பாட்டு சுற்றிட்டே இருக்க போது ஒரு வருஷம் முடிஞ்சோன்னா அடுத்த வருஷம் வரப்போகுது. ஆனால் இந்த வருஷத்துக்கும் அடுத்த வருஷத்துக்குமே வித்தியாசம் இருக்குது அப்படின்றப்ப தான் அப்போ ஓகே, அப்போ வந்து Mundane Astrology நம்ம காலம் பார்க்குறோம்ல, போன பதினஞ்சு வருஷத்துக்கும் இந்த பதினஞ்சு வருஷத்துக்குமே வித்தியாசம் இருக்குது.
ம்
அது மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு சைக்கிள் சொல்கிறாங்க. இத்தனை வருஷங்கள் தமிழ் வருடங்களை இதுலேருந்து இப்படி ஆரம்பிச்சு இப்படியே போயிட்டே இருக்கும். இந்த வருஷம் நல்லா இருக்கும், இந்த வருஷம் நல்லா இருக்காது, இந்த வருஷம் பிரச்சனை வரும், இந்த வருஷம் தீப்பிடிச்சி எரியும், இந்த வருஷம் அது நடக்கும், இது நடக்கும், எக்கச்சக்கமாக சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பொருத்தி பார்க்கும்போது ஓரளவுக்கு சரியாக வருது. சில வருடங்களை வந்து மழை பெய்யாதுன்னு சொன்னாலும் அதிகமாக மழை பெஞ்சிருக்குது, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்துருக்குறாங்க, அதை அனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படின்றப்போ தனி மனிதனுக்கு பொருந்தக்கூடிய கிரக சேர்க்கைகள் இந்த உலகத்துக்கும் பொருந்தும். அதை சரியாக உட்காந்து கணிச்சு நிறைய ரிசர்ச்கள் நடந்தது அப்படின்னா அதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கொண்டு வரலாம்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இயற்கை சீற்றமோ இல்லை பேரிடரோ இந்த மாதிரி நெகட்டிவ் சார்ந்த விஷயத்துக்கு மட்டும்தானா, இல்லை பாசிட்டிவ் சைடு ஏதாவது இருக்கா சார்? ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது இருக்கா பாசிட்டிவ் சைடு?
நம்ம நெகட்டிவ் சைடில் வந்து பஞ்சம் வரும்னு ஒரு ஒரு வெண்பா நான் நான் படிக்கும்போது ஒரு வெண்பா படித்தேன். அது என்னென்னு இருந்தால் நான் எடுத்து போடுறேன். பஞ்சம் வரும்ன்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அந்த பஞ்சம் வர்ற வருடங்களில் கவர்மெண்ட் என்ன பண்ணிக்கலாம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர்னஸ் முன்னாடி ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு பாசிட்டிவ் தான். நெகட்டிவ் இருந்தால் தான் ஒரு பாசிட்டிவ் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு பஞ்சத்துக்குள்ளே போக போகிறோம்னா என்ன பண்ணுவோம், அடுத்த வருஷம் அபரிவிதமாக உற்பத்தி பண்ணுவோம். அது பாசிட்டிவ் தானே. இன்னும் ஒரு இன்னொரு பதினஞ்சு வருஷத்துக்கு நமக்கு வந்து ஒரு பஞ்சமே வராதபடிக்கு பண்ணிடுவோம். ஒரு பஞ்சத்தை நம்ம அடிபட்டோம்னா. ஸோ அதனால் negative as well as positive, எப்படி எவ்வளோ காலம் நீங்கள் அம்ப பின்னாடி இருக்கிறீங்களோ அவ்வளோ காலம் முன்னாடி போகுன்ற அமைப்பில் ஒரு நெகட்டிவ்க்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு வந்து பேக்கில் ஒரு கொரோனான்னு ஒன்று வந்தது, மாஸ்க் எங்கேருந்து வந்துச்சு, அவ்வளோ மாஸ்க் ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம் கட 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 கடன்ட்டு.
ம்
ஸோ அது மாதிரி நெகட்டிவ்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நெகட்டிவ்க்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகும்போது அதுதான். அதே மாதிரி மனுஷனுக்கு கெட்ட காலம் வரும்போது அவன் சோதிக்கப்படுறான், அந்த சோதனையை தாண்டும் போது அவன் மேலே போயிடுறான். ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று எக்ஸில் இருந்தாலும் டென் எக்ஸுக்கு போயிடுறான். ஸோ அதனால் சோதனைகளில் கண்டுபிடிச்சி அதுக்கு நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது இந்த ஜா ஜாதகம் வந்து அப்படி தான் கொண்டு போகணும். நெகட்டிவாக கொண்டு போயிட்டு ச ஜோதிடர் வந்து இந்த வேலை ஒர்க் பண்ணாதுன்னு சொல்லிட்டாரு, எனக்கு கெட்டதாக நடக்கணும் படுத்து தூங்கினோம்னா கதைக்காகாது. ஸோ கெட்டதில் நடக்குதா அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு பத்து மடங்கு மேலே போயிட்டோம்னா அதுதான் வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறும்.
ஓகே சார். ஸோ இயற்கையில் நடக்கக்கூடிய எல்லா சுச்சுவேஷன்ஸும் வந்து ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். ஸோ எது நெகட்டிவாக நடக்குதோ நெக்ஸ்ட்டு பாசிட்டிவை நோக்கி நம்ம போகிறது தான் வந்து எல்லாமே. ஸோ இதுவுமே வந்து கிரகங்கள் ஓரியன்டாக இல்லை ஜாதகம் ஓரியன்டாக இருக்குங்கும் போது அது வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்ம தான் வந்து பார்த்து பண்ண.
ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இருக்கிற எல்லா இதுவுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தரோ செக் பண்ண சொல்கிறாங்க எல்லா ஃப்ளைட்டையுமே. இனிமேல் அந்த ஆக்சிடென்ட்லாம் இனிமேல் நடக்கிறது வாய்ப்பே இல்லை. இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு கூட ஆக்சிடென்ட் நடக்காமல் இருக்கும். சின்ன சின்ன ஆக்சிடென்ட் கூட நடக்காமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் தரோ செக் பண்ணி ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டே பண்ணியிருந்துருக்கலாம். ஒரு கெட்ட விஷயம் நடந்த உடனே அந்த நெகட்டிவ் நடந்த உடனே இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் எதெல்லாம் இருக்குது எதெல்லாம் தூக்கி போடு, இன்சூரன்ஸ் இது பண்ணு, எக்ஸ்ட்ரா பண்ணு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களும் நடந்துருச்சா? ஸோ ஒரு நெகட்டிவ்க்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது, அது தவறு தான். நெகட்டிவ் நடக்கிறது நடக்காமல் காப்பாற்றுறது தான் நம்மளோட விஷயம். பட் நெகட்டிவ் வர்றதுனால பல பேரோட உயிர்கள் வந்து பின்னாடி இருக்கிறவங்களோட உயிர்கள் காப்பாற்றப்படுது. அது மாதிரி ஜோதிடத்தில் அந்த சேர்க்கைகள் மனிதனுக்கு எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆகுதோ அது உலகத்துக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதையும் கொஞ்சம் உட்காந்து கீழே வாட்ச் பண்ணணும். இவங்க அதான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ரிசர்ச்சர்ஸு, ஒரு சயின்டிஸ்ட்டு, அந்த இஸ்ரோவில் இருக்கிறவங்களாகட்டும் நாசாவில் இருக்கிறவங்களாகட்டும் வானத்தில் என்ன நடக்குதுன்றது அவங்க வெறுமனே சயின்ஸாக பார்த்துட்டு இருக்காங்க. பட் இது சை ஜோதிடம்ன்றது ஒரு அங்கேருந்து வர வேவ்ஸ் வருதுன்றோம், அதை நம்ம முன்னாடியே கணிச்சு இப்படி தான் இருக்கலாம், இதையும் அவங்க அவுட்புட் இன்புட்டாக எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணாங்கன்னா கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக இது ஒரு முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு சொல்கிறது ஒரு தனி கான்செப்ட் மாதிரி இருக்குது. ஸோ இதை பற்றி இன்னும் வரப்போகிற நாட்களில் வந்து டீட்டெயிலிங்காக வந்து பேசலாம். ஏன்னா வந்து இது இன்னும் ரிசர்ச்சில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ இன்னும் வருங்காலத்தில் வந்து இது மக்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ இதை தொடர்ந்து நம்ம பேசலாம் சார். ஸோ ரொம்ப நன்றி வந்ததுக்கு. ஸோ தொடர்ந்து அடுத்த நேர்காணல்ல இன்னும் சிறப்பான விஷயங்கள் பேசலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.